விஸ்வகர்மா சமூகத்தை அவமதித்து பேசிய நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோவையில் அக்டோபர் 1ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம். விஸ்வகர்மா சமூகத்தை அவமதித்து பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோவையில் அக்டோபர் 1ஆம் தேதி மாலை 3 மணியளவில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த உள்ளதாக தமிழ்நாடு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பினர் அறிவித்துள்ளனர். இதுகுறித்து தமிழ்நாடு ஐந்தொழில் விஸ்வகர்மா சமுதாய சங்கங்களின் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் MP Pandian கூறுகையில், நாடு தழுவிய விஸ்வகர்மா சமூக மக்களின் ஐந்தொழிலாளர்களின் வரலாறு அறியாமல் விஸ்வகர்மா ஒரு ஜாதி அல்ல, ஆயுதங்கள் கொண்டு தொழில் செய்பவர்கள் அனைவரும் விஸ்வகர்மாக்கள் என விஸ்வகர்மா இனத்தை களங்கப்படுத்தும் வகையில் தொலைக்காட்சி ஊடகங்களில் உரையாற்றிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை விஸ்வகர்மா சமூக மக்கள் அனைவரும் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். படைப்பு கடவுளான விஸ்வகர்மாவையும் அவரது வழித்தோன்றல்களான விஸ்வகர்மா சமூகத்தையும் அவமதித்து பேசிய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கோவையில் அக்டோபர் 1ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் நடத்தவுள்ளோம். நிர்மலா சீதாராமன் தனது கருத்துக்களை வாபஸ் பெறும் வரை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடைபெறும் என்றார். பேட்டியின் போது ஸ்ரீ நாகசக்தி அம்மன் தியான பீடாதிபதி ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள், S Palavesham, J Rajamohan, S Raghunathan Subbaiah, P Thandapani, I S Mani, M Pushparaj, P Ayyappan, S Ganeshamoorthy, P Boominathan, M Kutralingam உள்ளிட்ட பலர் உடனிருந்தனர்.
நிர்மலா சீதாராமன் அவர்கள் கோவையில் கடந்த 15 நாட்களுக்கு முன்பாக ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் விஸ்வகர்மா என்ற சமுதாயமே இல்லை என்றும், விஸ்வகர்மா என்பது 18 தொழிலை சார்ந்தவர்கள் விஸ்வகர்மா என்று கூறியிருந்தார். அது மிக தவறான ஒரு சொல். விஸ்வகர்மா என்பது ஐந்தொழிலாளர்கள், தச்சு தொழிலாளர்கள், தங்க நகை தொழிலாளர்கள், இரும்பு தொழிலாளர்கள், பாத்திர தொழிலாளர்கள், சிற்ப தொழிலாளர்கள், இவங்க 5 பேர் தான் விஸ்வகர்மா. இவங்க ஒரு மத்திய மந்திரியாக இருந்துட்டு தமிழ்நாட்டு கெஜெட்டில் நம்பர் 42ல் விஸ்வகர்மா, ஆச்சாரியார், கொல்லர் இப்படின்னு பல வகையில் விஸ்வகர்ம சமுதாயத்தை குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் இந்த அம்மா எதுவுமே தெரியாமல் விஸ்வகர்ம சமுதாயத்தை இழிவுபடுத்தும் நோக்கத்தில் இந்த மாதிரி எங்கள் சமுதாயத்தில் அவங்க சொன்னதுனால இன்றைக்கி மிகவும் புண்பட்டு இருக்கோம். நாங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் இந்த பேச்சை கண்டித்து ஆர்ப்பாட்டம் தமிழ்நாடு பூரா ஆர்ப்பாட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் கோவையில் மிகப்பெரிய அளவில் செஞ்சிலுவை சின்னங்க முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, தொடர்ந்து போராட்டம் நடத்துவோம். அந்த அம்மா தான் பேசியதை திரும்ப வாபஸ் பெறும் வரை இந்த போராட்டம் தொடரும். இந்த கோயம்புத்தூரில் 30 சங்கங்கள் எங்களுடைய விஸ்வகர்ம சமுதாய சங்கங்கள் உள்ளது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்திருக்கோம். எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக இந்த போராட்டத்தை நடத்திருக்கோம். இந்த அம்மா உடனடியாக இந்த கருத்தை வாபஸ் பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு முழுவதும் நம்ம எவ்வளோ நம்ம மக்கள் இருக்காங்க?
தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இந்த போராட்டம் தொடருது. திருநெல்வேலியில் ரயில் மறியல் போராட்டம் ஞாயிற்றுக்கிழமை பண்ணுறாங்க. இன்றைக்கி காரைக்குடி சிவகங்கை மாவட்டத்தில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் மாவட்டந்தோறும் தொடர்ச்சியான போராட்டங்கள் பண்ணுவோம். இந்த விஸ்வகர்மா சமுதாயங்கிறத நாங்கள் தான் இந்தியாவில் கலாச்சாரத்தை, இந்திய கலாச்சாரத்தை இன்றைக்கி தலை நிமிர்த்தி செய்தது எங்களுடைய விஸ்வகர்ம சமுதாயம். நீங்கள் தஞ்சை பெரிய கோயிலை எடுத்துக்கோங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை எடுத்துக்கோங்க, எல்லாமே இந்த விஸ்வகர்ம சமுதாய சிற்பிகள் கட்டினது. இன்றைக்கி எந்த ஒரு பூட்டு தயாரிக்கணுமா ஒரு விஸ்வகர்மா வேணும், ஒரு கதவு தயாரிக்கணுமா ஒரு விஸ்வகர்மா வேணும், ஒரு இரும்பு கேட் தயாரிக்கணுமா ஒரு விஸ்வகர்மா வேணும், ஒரு தங்கத்தில் தாலி தையணுமா ஒரு விஸ்வகர்மா வேணும். இப்படி பாத்திரங்கள் இன்றைக்கி நீங்கள் வீட்டில் பெண்கள்லாம் பழங்குறாங்க, பாத்திரங்கள் செய்யணும்னா ஒரு விஸ்வகர்மா. இந்த 5 தொழிலாளர் தான் இன்றைக்கி இந்தியா முழுவதும் நாங்கள் விஸ்வகர்மாங்கிற ஒரு கடவுள் பேரில் எங்களுக்கு மட்டும்தான் அந்த ஜாதி இருக்குது. எங்களுக்கு கடவுளும் விஸ்வகர்மா, எங்களுடைய ஜாதியும் விஸ்வகர்மா. எங்களை கடவுளை இழிவுபடுத்தின மாதிரி அவங்க ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பில் இருந்துட்டு இந்த மாதிரி தவறாக பேசினதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இது இல்லைன்னு அவங்க மறுப்பு அறிவிக்கை தெரிவிக்கலைன்னா நாங்கள் மிகப்பெரிய போராட்டங்களை தொடர்ந்து நடத்துவோம்.